ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிஸ்னஸ்க்கு வந்து மாதமோ 3 மாதமோ 6 மாதமோ ஒரு வருஷமோ ஒரு நல்ல ட்ரைனரை ஃபிக்ஸ் பண்ணி ட்ரைனிங் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ட்ரைனிங் கொடுக்கணும். அப்போ இந்த ட்ரைனிங்கில் கண்டென்ட் எப்படி இருக்கும், அரைச்சமாகவே அரைக்கணுமா, புதுசு புதுசாக சொல்லுமா மக்களை, இதை வந்து நம்ம சொல்லித் தரோம். ஃபஸ்ட்டு ரெக்ரூட்டிங் எப்படி பண்ணணும், ரெண்டாவது ட்ரைனிங் எப்படி கொடுக்கணும், மூணாவது மோட்டிவேஷன். மோட்டிவேஷன்றது ஒரு ஃபயரை க்ரியேட் பண்ணும். இது ஃபஸ்ட் கியர் மாதிரி, ஒரு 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 வெஹிக்கிளுக்கு ஒரு ஃபஸ்ட் கியர் தான் மோட்டிவேஷன். அதை சரியாக மோட்டிவேட் பண்ண தெரியணும். என்ன சொன்னால் அவங்க ஃபயர் ஆவாங்க, பற்ற வைக்க தெரியும். ஒரு நெருப்பை பற்ற வைக்கிறதுக்கு பேர் தான் மோட்டிவேஷன். அதை பற்ற வைக்கணும். சரி, மோட்டிவேட் பண்ணியாச்சு, ஃபஸ்ட்டு ரெக்ரூட் பண்ணியாச்சு, ட்ரெயின் பண்ணியாச்சு, மோட்டிவேட் பண்ணியாச்சு. இப்போ அவங்க களத்துக்கு போகிறாங்க, ஒரு ஃபீல்டுக்கு போகிறாங்க அப்படின்னா எல்லாமே நடக்காது பிஸ்னஸ். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இப்போ நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷன் அடிக்கடி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஃபீல்டில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்கள வந்து லீட் பண்ண கற்றுக்கணும். லீடர்ஸ், இப்போ பாஸாக இருக்கிறது மேட்டரே கிடையாது, லீடராக இருக்கணும். அவங்களுக்கு நம்மளால் முடியலனாலும் பாஸ் அதை க்ளோஸ் பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கையை, ட்ரஸ்ட்டை நம்ம க்ரியேட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவோம், லீட் பண்ணுறது எப்படி, லீட் பண்ணுறது நிறைய லீடர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இப்போ இருக்க ட்ரெண்டில் பாஸ்ன்றது டிக்டேட் பண்ணுறவர், லீடர்ன்றது கூட சேர்ந்து வேலை செய்கிறவர், உங்களுக்கு செஞ்சு காட்டுவார், அவர் சொல்லுவார், இவர் செஞ்சு காட்டுவார். அடுத்த விஷயம் கண்ட்ரோலிங். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிஸ்னஸில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். டீம் ஒர்க்கில் கண்ட்ரோலிங். கண்ட்ரோலாக என்ன, எம்ப்ளாயி ரிலேஷன்ஷிப்ன்றது, டீம் ரிலேஷன்ஷிப்ன்றது ஒரு கண்ணாடி பாட்டில் மாதிரி. அதை அழுத்துனா உடஞ்சிரும், லைட்டாக பிடிச்சா கீழே விழுந்துரும். அப்போ சரியான இதில் இருக்கணும், அந்த ஒரு பாண்டிங் இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்மள நம்ம பாஸ் பார்த்துப்பாரு, நம்மளோட ஓனர் பார்த்துப்பாரு, அந்த ட்ரஸ்ட்டை க்ரியேட் பண்ணும். அவர் நம்ம ஒரு பாஸ், சரியான பாஸ் நம்ம பின்னாடி இருக்காருன்னு தெரிஞ்சப்போ தைரியமாக நம்ம விளையாடலாம். சரியா? திருப்பி நான் சொல்கிறேன் பாருங்க நண்பர்களே, எப்படி ரெக்ரூட் பண்ணணும், எப்படி ட்ரெயின் பண்ணணும், நீங்களே பண்ண போகிறீங்களா, ட்ரைனர் வச்சு பண்ண போகிறீங்க. மூணாவது எப்படி மோட்டிவேட் பண்ணணும். அவங்க ஃபீல்டுக்கு போகிறாங்க, பல்பு வாங்கிட்டு வருவாங்க, அப்போ அவங்கள எப்படி மோட்டிவேட் பண்ணி திருப்பி அனுப்புறது. அடுத்தது லீட் பண்ணுறது எப்படி, ஒரு லீடராக, ஒரு நல்ல லீடராக நடந்து காட்டும் போது கீழே இருக்க டீமும் ஃபாலோவராக இல்லாமல் அவங்களும் லீடராக மாறுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்ட்ரோலிங் என்ன மாதிரி கண்ட்ரோலிங் ஃபேக்டர்ஸ் இருக்குது, அது வர வீடியோக்கள் பார்க்கலாம். அடுத்தது கடைசியாக ஒன்று என்னென்னா அச்சீவிங். இந்த எல்லா க்ரைட்டீரியும் எதை நோக்கி கொண்டு போகுது, நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறது பணம் சம்பாதிக்க. நண்பர்களே, சேரிட்டி நடத்தலை, பணம் சம்பாதிக்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ கண்டிப்பாக ஒரு பிரான்ச்சுன்றது ஒரு ப்ராஃபிட் சென்டராக மாற்றப்படணும். நம்ம பாட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, பரிதாபம் தான் மிச்சம், கடனாளியை பேங்க்ரப்சியாகி ஊற விட்டு போயிடும், அதெல்லாம் தேவையில்லை. அப்போ ஒவ்வொரு விஷயங்களும் ரெக்ரூட்டிங்லேருந்து, ட்ரைனிங்லேருந்து, மோட்டிவேட்டிங்லேருந்து, லீடிங்லேருந்து, கண்ட்ரோலிங்லேருந்து கடைசியாக அச்சீவிங் வரைக்கும் ஒரு லீடர் கொண்டு போகிறோன்னா அவன் தான் ஒரு உண்மையான பிஸ்னஸ்மேன். சரியா? இது இந்த க்ரைட்டீரியாவில் எதில் நம்ம மைனஸாக இருக்குமோ அந்த ப்ளஸ் ஆகிக்கிறதுக்கான விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும், அவ்வளோதான். கடைசியாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, நம்ம எந்த ஒர்க் பண்ணாலும் சரி, பிஸ்னஸில் எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலும் சரி, 3 பேரை சேர்ந்து தான் நம்மளுடைய சமுதாயம், பிஸ்னஸ் சமுதாயம் இயங்கிட்டு இருக்குது. ஒன்று, நம்மளை நம்பி இன்வெஸ்ட் பண்ணவங்க, இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட பணத்தில் தான் நம்ம இயங்குறோம். ரெண்டாவது விஷயம், நம்மளுடைய டீம், நம்மளோட எம்ப்ளாயிஸ். நான் எப்பயுமே என்னோட எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்ல மாட்டேன், என்னோட டீம்னு தான் சொல்லுவேன். அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது நம்மளுடைய கிளைண்ட்ஸ், கஸ்டமர்ஸ் முக்கியம். இந்த 3 பேருக்குமே